வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி புதன்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடுபாதை அமைக்கப்படுவதை அரசாங்கம் உறுதி செய்திருக்கின்றது. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இதனை உத்தியோகபூர்வமாக இன்று அறிவித்துள்ளார். பிரித்தானியாவில் இருக்கின்ற இரண்டு சூப்பர் மார்க்கெட்டுகளிடமிருந்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. நாடு முழுவதும் இருக்கின்ற மேலும் நூற்றி முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வங்கி கிளைகள் மூடப்பட உள்ளன. கார் விபத்தில் உயிரிழந்த ஈழத்தமிழர் பற்றிய மேலதிக விவரங்கள் வெளியாகியுள்ளன. இந்த செய்திகள் உட்பட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. ஐரோப்பாவில் மிகவும் பிஸியான விமான நிலையம் என சொல்லப்படும் லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடுபாதை அமைக்கின்ற முடிவை அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இன்று அதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். நீண்ட காலமாக ஒரு சர்ச்சையாக நிலவி வந்த இந்த மூன்றாவது ரன்வே திட்டம் இன்று ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. லேபர் கட்சிக்குள் இருந்து கூட பலவிதமான எதிர்ப்புகள் அதற்கு சொல்லப்பட்டிருந்தன. அது மட்டுமல்லாமல் லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தை சூழ இருக்கின்ற கிராமங்களில் வசிக்கின்ற மக்கள் கூட அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் இரைச்சலாக இருக்கும், சுற்றுச்சூழலுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், இது போன்ற பலவிதமான காரணங்களை குறிப்பிட்டு மக்கள் கூட எதிர்ப்பை தெரிவித்து வந்தார்கள். இருந்த போதிலும் கூட மூன்றாவது ஓடுபாதை அமைக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி அதனை அரசாங்கம் உறுதி செய்திருக்கின்றது. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இன்று அதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த மூன்றாவது ஓடுபாதை அமைக்கப்படுவதன் மூலம் ஏராளமான வருமானம் அரசாங்கத்துக்கு கிடைக்கும் என்றும் புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் குறிப்பாக ஒரு லட்சம் பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்று சொல்லியும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே போல ஜிடிபி எனப்படுகின்ற தேறிய உள்நாட்டு உற்பத்தி வந்து சைபர் தசம் நான்கு ஐந்து சதவீதமாக இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் அதிகரிக்கும் என்று சொல்லி ஒரு எதிர்வு கூறலை நிதியமைச்சர் கூறியிருக்கின்றார். அதே போல அறுபது சதவீதமான வேலை வாய்ப்புகள் அந்த விமான நிலையத்தை சூழ இருக்கின்ற பகுதிகளில் உருவாக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் உல்லாச பயணிகளின் வருகை மற்றும் பல்வேறு விதமான வியாபார நடவடிக்கைகளுக்கு இது மிகவும் இலகுவாக இருக்கும் எனவும் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் மூன்றாவது ஓடுபாதை அமைக்கின்ற பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. வழக்கம் போல இதற்கு அரசியல் கட்சிகளிடமிருந்து எதிர்ப்புகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக லேபர் கட்சிக்குள் இருந்தே எதிர்ப்பு வந்திருக்கின்றது. லண்டன் மேயர் சாதிக் கான் அவர்கள் இந்த திட்டத்துக்கு நீண்ட காலமாக தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றார். அந்த வகையில் இன்றும் கூட அவர் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார். அதே போல வெளிக்கட்சிகள் என்று பார்க்கும்போது லிபரல் டெமோக்ராட் கட்சி தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றது. அதே போல கிரீன் பார்ட்டி என்று சொல்லப்படும் பசுமை கட்சியும் தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அதே வேளையில் பல்வேறு நிறுவனங்களும் வர்த்தகர்களும் இந்த திட்டத்தை வரவேற்றுள்ளார்கள்.
பிரித்தானியாவில் இருக்கின்ற இரண்டு முக்கியமான சூப்பர் மார்க்கெட்டுகள் இரண்டு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் முதலாவது சூப்பர் மார்க்கெட் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்டா. அஸ்டா வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கேன்னு சொன்னால், இந்த பிரைஸ் மச் ஸ்கீம் என்று சொல்லி அவைகள்ட்ட ஒரு ஸ்கீம் இருக்குது. அது என்ன பிரைஸ் மச் ஸ்கீம் என்று சொன்னால், இப்போ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்ஸுக்கு போய்க்குள்ள, உதாரணமாக நீங்கள் இப்போ அஸ்டாக்கு போய்க்குள்ள அங்கே செல்ஃபில் எழுதப்பட்டிருக்கும் அல்டி பிரைஸ் மச் அல்லது லிடில் பிரைஸ் மச் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், யூகேல நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ் இருந்தாலும் இந்த அல்டியினுடைய விலைகளும் லிடிலினுடைய விலைகளும் வந்து எப்போவுமே குறைவாக இருக்கும், பொருட்களும் வந்து தரமாக இருக்கும். நாட்டில் இருக்கிற ஏனைய சூப்பர் மார்க்கெட்ஸுக்கு வந்து கடும் போட்டியாளர்களே வந்து இந்த அல்டியும் லிடிலும் தான். எனவே கஸ்டமர்ஸ் எதிர்பார்ப்பினம் அல்டி பிரைஸில் லிடில் பிரைஸில் வந்து பொருட்கள் விற்கப்படணும் என்று சொல்லி. அப்போ அதுக்காகத்தான் ஏனைய சூப்பர் மார்க்கெட்ஸில் வந்து இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டது, பிரைஸ் மச் ஸ்கீம் என்று சொல்லி. அப்போ ஒரு செல்ஃபில் வந்து எழுதப்பட்டிருக்கும் அல்டி பிரைஸ் மச் என்று சொன்னால் அந்த செல்ஃபில் இருக்கிற பொருட்கள் வந்து அல்டியில் நீங்கள் என்ன விலைக்கு வாங்குவீங்களோ அதே விலைக்கு தான் இங்கேயும் வாங்குவீங்க, அஸ்டாண்டா அஸ்டால வாங்குவீங்கள் என்று சொல்லி அர்த்தம். அதே போல தான் லிடில் பிரைஸ் மச் என்ற அந்த ஸ்கீமும். எனவே அந்த ஒரு ஸ்கீமை வந்து கைவிடப் போவதாக அஸ்டா நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இப்போ ஒரு ஒரு வருஷமாக தான் அஸ்டா நிறுவனம் அந்த ஒரு ஸ்கீமை வந்து பின்பற்றி கொண்டு வருது. அதை வந்து கைவிடப் போவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய சூப்பர் மார்க்கெட்டில் விற்கிற பொருட்களுடைய விலைகளைத்தான் நாங்கள் இனிமேல் கவனிப்போமே தவிர எங்களுடைய போட்டியாளர்கள் என்ன விலைக்கு விற்கணும் அது எங்களுக்கு தேவையே இல்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய விலைகள் வந்து நியாயமான விலைகள், எங்களுடைய கஸ்டமர்ஸை வந்து திருப்திப்படுத்துகிற மாதிரியான விலைகளாக அது இருக்கும் என்று சொல்லி அஸ்டா நிறுவனம் சார்பாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதிகளில் வந்து அஸ்டா நிறுவனம் ஒரு விளம்பர யுக்தி ஒன்றை பயன்படுத்தினதாம். என்னென்று சொன்னால் ரோல் பேக் என்று சொல்லி. அஸ்டாவினுடைய செல்ஃபில் எழுதியிருக்குமாம் ரோல் பேக் என்று. அந்த ரோல் பேக்கு கீழே வைக்கப்படுற பொருட்கள் எல்லாம் வந்து விலை குறைவாக இருக்கும். எனவே அந்த பழைய ரோல் பேக் சிஸ்டத்தை வந்து தாங்கள் அறிமுகப்படுத்த போறதாக சொல்லியிருக்கிறோம். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதிகளில் இருந்து யூகேல வசிக்கிறார்கள் இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன், அந்த ரோல் பேக் சிஸ்டம். எனவே உங்களுடைய ஞாபகங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். எனவே பிரைஸ் மச் ஸ்கீமை வந்து கைவிடப் போவதாக அஸ்டா நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னு சொன்னால், யூகேல நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸ் இருந்தாலும் எப்படி இந்த லிடிலும் அல்டியும் வந்து குறைவான விலையில விற்கணும்ன்றது எப்பவுமே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க சொல்லலாம், உங்களுடைய ஃபேவரட் சூப்பர் மார்க்கெட் எது, யூகேல உங்களுடைய ஃபேவரட்டான சூப்பர் மார்க்கெட் எது என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அடுத்ததாக டெஸ்கோ சூப்பர் மார்க்கெட்டிலிருந்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. டெஸ்கோ சூப்பர் மார்க்கெட் நிறுவனம் அடுத்து வரும் சில காலங்களில் நானூறு பணியாளர்களை பணி நிறுத்தம் செய்ய இருக்கின்றது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஸ்கோவினுடைய ஹெட் ஆஃபீஸில் வேலை செய்கிற சில ஸ்டாஃபும், அதே போல டெஸ்கோ மொபைல் அங்கே வேலை செய்கிற ஆட்களும், அதே போல டெஸ்கோவில் இருக்கக்கூடிய இன்ஸ்டோர் பேக்கரி, டெஸ்கோக்குள்ளே இருக்கக்கூடிய பேக்கரியில் வேலை செய்கிற ஊழியர்களும் என்று சொல்லி மொத்தமாக நானூறு ஊழியர்களை வந்து பணி நீக்கம் செய்ய இருக்கின்றது டெஸ்கோ நிறுவனம். அதே போல உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், கொஞ்ச காலத்துக்கு முதல் செயின்ஸ்பரிஸ் நிறுவனம் வந்து அறிவிச்சிருந்தது மூவாயிரம் பணியாளர்களை வந்து பணி நீக்கம் செய்ய போவதாக. அதே போல மொரிசன்ஸ் சூப்பர் மார்க்கெட் வந்து இருநூறு பணியாளர்களை பணி நீக்கம் செய்ய போவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். இப்பொழுது டெஸ்கோ நிறுவனத்தினுடைய அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அவர்கள் மொத்தமாக நானூறு பணியாளர்களை பணி நீக்கம் செய்ய இருக்கின்றார்கள். இது எல்லாத்துக்குமான முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் வந்து புதிய லேபர் அரசாங்கம், அதாவது எம்ப்ளாயர்ஸுக்கு வழங்கப்படுகின்ற என்ஐ கண்ட்ரிபியூஷன், நேஷனல் இன்சூரன்ஸ் கண்ட்ரிபியூஷனை வந்து அதிகரிச்சிருக்கணும். இந்த ஏப்ரல்ல இருந்து அது நடைமுறைக்கு வருது. எனவே எங்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குகின்ற முதலாளிகள் எங்கள் சார்பாக வழங்குகின்ற என்ஐ கண்ட்ரிபியூஷன் வந்து அதிகரிக்க போகுது. எனவே அது வந்து நிறைய முதலாளிகளுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், நிறைய காசை வந்து அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டியிருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பணியாளர்களை வந்து பணி நீக்கம் செய்யறதுக்கு தான் எல்லாருமே முயற்சி செய்வினோம். அந்த அடிப்படையில் தான் இந்த பணி நீக்கங்கள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. பிரித்தானியா முழுவதும் இயங்குகின்ற நூற்றி முப்பத்தி ஐந்து வங்கி கிளைகள் மூடப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வருடம் மே மாதத்திலிருந்து அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் வரையான பத்து மாத கால பகுதிக்குள் மொத்தமாக நூற்றி முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வங்கி கிளைகள் மூடப்பட உள்ளனவாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லொய்ட்ஸ் பேங்க் வந்து அறுபத்தொரு கிளைகளை மூட இருக்கின்றது. அதே போல ஹலிஃபேக்ஸ் பேங்க் வந்து அறுபத்தி ஒரு கிளைகளை மூட இருக்கின்றது. இரண்டு வங்கிகளுமே வந்து அறுபத்தொன்று அறுபத்தொன்று கிளைகளை மூட இருக்கின்றது. அதே போல பேங்க் ஆஃப் ஸ்காட்லாந்து அவர்கள் வந்து பதினான்கு கிளைகளை மூட இருக்கின்றார்கள். ஆக மொத்தம் அடுத்து வரும் பத்து மாதங்களில் நூற்றி முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வங்கி கிளைகள் வந்து நாடு முழுவதும் மூடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லொய்ட்ஸ் பேங்க் வந்து மொத்தமாக அறுபத்தி ஒரு கிளைகளை மூட இருக்கின்றது. அதனுடைய முழுமையான பட்டியல் வெளியாக இருக்கின்றது. அதில் நான் தெரிவு செய்யப்பட்ட சில இடங்களை இதில் குறிப்பிடுகின்றேன். இந்த குறிப்பிட்ட இடங்களில் வந்து தமிழ் மக்கள் அதிகமாக வசிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் அந்த இடங்களை நான் குறிப்பிடுகின்றேன். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிஸ்டல் நகரத்தில் வந்து மொத்தமாக மூன்று கிளைகள் மூடப்பட உள்ளன. பிரிஸ்டலில் இருக்கிற பிஷப்ஸ் வேர்த் என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கிற கிளையும், அதே போல கிளிஃப்டன் பகுதியில் இருக்கின்ற கிளையும், அதே போல பச்வே பகுதியில் இருக்கின்ற கிளையும் மூடப்பட உள்ளன. ஆக மொத்தம் பிரிஸ்டல் பகுதியில் இயங்குகின்ற மூன்று லொய்ட்ஸ் பேங்க் கிளைகள் மூடப்பட உள்ளன. அதே போல கொவென்ட்ரி நகரிலும் ஒரு கிளை மூடப்பட இருக்கின்றது. ஃபோல்ஸ் ஹில் பகுதியில் இருக்கின்ற கிளை, கொவென்ட்ரி நகரில் இருக்கின்ற ஃபோல்ஸ் ஹில் பகுதியில் இருக்கின்ற லொய்ட்ஸ் பேங்க் மூடப்பட இருக்கின்றது. அதே போல லீட்ஸ் நகரில் இருக்கின்ற கிராஸ் கேட் அந்த பகுதியில் இருக்கின்ற பிரான்ச்சும் மூடப்பட இருக்கின்றது. லிவர்பூல் நகரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரேக் ரோட் பகுதியில் இருக்கின்ற லொய்ட்ஸ் பேங்க் கிளை மூடப்பட இருக்கின்றது. மான்செஸ்டர் நகரில் இரண்டு கிளைகள் மூடப்பட உள்ளன. மான்செஸ்டர் நகரில் இருக்கின்ற மோஸ்டன் பகுதியில் இருக்கின்ற ஒரு கிளையும், அதே போல நியூட்டன் ஹீத் பகுதியில் இருக்கின்ற இன்னும் ஒரு கிளையும் மூடப்பட உள்ளன. லண்டனை பொறுத்த வரைக்கும் இரண்டு இடங்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. ஒன்று வந்து சவுத்தோல் பகுதியில் இருக்கின்ற லொய்ட்ஸ் பேங்க் மூடப்பட இருக்கின்றது மிக விரைவில். அதே போல லண்டன் டூட்டிங் பகுதியில் இருக்கின்ற லொய்ட்ஸ் பேங்க் கிளையும் மிக விரைவில் மூடப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுபோல நாடு முழுவதும் அறுபத்தி ஒரு கிளைகள் மூடப்பட உள்ளன.
லண்டன் நோத்தோல் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் உயிரிழந்த ஈழத்தமிழர் பற்றிய மேலதிக விவரங்கள் வெளியாகியுள்ளன. நாற்பத்தி ஏழு வயதுடைய சிவரஞ்சன் சிவகுமாரன் சிவரஞ்சன் சிவகுமாரன் என்பவர்தான் உயிரிழந்திருக்கின்றார். இவர் வந்து மேற்கு லண்டன் பகுதியில் இருக்கின்ற ஹெய்ஸ் நகரைச் சேர்ந்தவராம். அந்த நகரத்தில் வசிக்கின்ற நாற்பத்தி ஏழு வயதுடைய சிவரஞ்சன் சிவகுமாரன் தான் இந்த மோசமான விபத்தில் உயிரிழந்திருக்கின்றார். உண்மையிலேயே அவருடைய கார் வந்து ஆக்சிடென்ட் பட்டு மிக மோசமான முறையில் சேதமடைந்துள்ளதாக அந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் ஊடகங்களில் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல உயிரிழந்த சிவரஞ்சன் சிவகுமாரன் அவருடைய மச்சான் முறையான ஒருவர், அவருடைய பெயர் பார்த்தீங்கன்னு சொன்னா சிவலிங்கம் ஸ்டீவன்சன். அவர் வந்து ஒரு ஊடகத்துக்கு பேட்டி வழங்கியிருக்கிறார். அதாவது லண்டனில் இருந்து வெளியாகும் மெட்ரோ பத்திரிகைக்கு ஒரு பேட்டி வழங்கியிருக்கிறார். அதில் சொல்லியிருக்கார், உயிரிழந்த தன்னுடைய மச்சான் வந்து மிகவும் அன்பானவர், மிகவும் பொறுப்பான ஒரு குடும்பஸ்தர். அன்றைக்கு விபத்து நடந்த அன்றைக்கு விடிய நாலு நாற்பத்தஞ்சுக்கு அவர் வேலைக்கு போய் கொண்டிருக்கக்குள்ளதான் அந்த விபத்து நடந்திருக்கு என்று சொல்லியும், அவருக்கு வந்து இரண்டு ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொல்லியும், ஒருவருக்கு வந்து பதினெட்டு வயது என்றும் மற்றவருக்கு வந்து பதினான்கு வயது என்று சொல்லியும் அவர் தந்த பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். மிகவும் அன்பான ஒரு குடும்ப நண்பரை, குடும்ப உறுப்பினரை தாங்கள் இழந்து தவிப்பதாக அவர் மெட்ரோ பத்திரிகைக்கு வழங்கிய பேட்டியில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விபத்தை ஏற்படுத்திய வாகன சாரதி கைது செய்யப்பட்டு இப்பொழுது நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். குறிப்பிட்ட அந்த வாகன சாரதிக்கு இருபத்தி ஐந்து வயது. அவருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னா கமில் ரூபையா என்றதான் அவருடைய பேர். கமில் ரூபையா, இருபத்தைந்து வயது. இவர் வந்து பாகிஸ்தானை பின்புலமாக கொண்டவர் என சொல்லப்படுகின்றது. இந்த விபத்து நடப்பதற்கு முதல் இந்த கார், இந்த பிஎம்டபிள்யூ கார் வந்து மிக வேகமாக வந்து மோதினது தானே. அப்படி வராக்கு முதல் வேறொரு இடத்துல வச்சு போலீஸ் மறிச்சிருக்கு இந்த காரை. அப்போ போலீஸ் மறிக்கக்குள்ள அந்த போலீஸ் மறிக்கும் போது நிற்காமல் மிக வேகமாக வந்தபடியாக தான் இந்த மோதி இந்த விபத்து நடந்ததாக சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். நல்ல அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.